ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுடிதார் என்ன தான் பர்ஃபெக்டாக கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணாலுமே Side open stitch பண்ணும்போது மட்டும் தூக்குன மாதிரி இருக்கும், ஃபினிஷிங் நீட்டாக வராது. ஸோ இந்த மாதிரி எப்படி ஃபினிஷிங் நீட்டாக ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம எப்பவும் போல் சைடு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கீழே நம்ம சைடு ஓப்பனுக்காக ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல இப்படி ஹாஃப் இன்ச் டபுளாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பின் குத்திக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சைடும் இந்த மாதிரி ஹாஃப் இன்ச் டபுளாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு பின் குத்திக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி பின் குத்திட்டு அதுக்கப்புறம் கீழேருந்து நம்ம எப்பவும் போல் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச் ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நம்ம கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்டே வருவோம். கீழே பின் குத்தி இருக்கிற இடத்துல எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பின் குத்தி இருக்கிற இடம் வரும்போது நம்ம நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஈக்குவலாக ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம கீழே பாருங்கள் இந்த பின் எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணுவோம். இப்போது இங்கே நம்ம மேலே ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து மேலே ஹாஃப் இன்ச் வர வரைக்கும் தைச்சிட்டு அதை அப்படியே நம்ம நீடில் அப்படியே இறக்கிட்டு திருப்பிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். இந்த மாதிரி டார்லிங் பண்ணிவிட்டு மறுபடியும் ஊசியை அந்த எட்ஜில் நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு மறுபடியும் நம்ம எப்பவும் போல் ஹாஃப் இன்ச் ஃபோல்டிங் பண்ணி கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இது ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம எட்ஜில் எப்படி தையல் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒன் சைடு தைச்சாச்சு. இப்போ கீழே இந்த ஓரத்துலேயே வந்து நம்ம ஒரு படிமான தையல் போடணும். அப்போ தான் வந்து அந்த ஃபிட்டிங் நீட்டாக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு ஓரமாக படிமான தையல் போடணும். நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டே பின் குத்திட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அழகாக அந்த இடம் வந்து தூக்காமல் அப்படியே படிஞ்சு வரும். இந்த மாதிரி டேர்னிங் வரும்போது மட்டும் ஊசியை நம்ம உள்ளே நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து திருப்பணும். இப்போ திருப்பிட்டு மறுபடியும் இந்த எட்ஜில் ஒரு படிமான தையல் போடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி ஈஸியாக ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.